அன்பான தேவ பிள்ளைகளே, மோசேயுடைய வாழ்க்கையில் தன்னுடைய 3 மாதம் பருவத்தில் இருக்கும் பொழுது அவர் முதலாவது ராஜகுமாரத்தியை சந்திக்கிறார். அதன் நிமித்தமாக குடிசையில் இருந்த மோசே இப்பொழுது அரண்மனைக்கு மாற்றப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு திருப்பு முனையாய் அமைந்தது. மீண்டும் 40வது வயதில் மீண்டும் ஒரு நபரை சந்திக்கிறார். அது அவருடைய வாழ்க்கையில் அடுத்த திருப்பு முனையாய் மாறுகிறதோ. வனாந்திரத்துக்கு நேராக நடத்தப்படுகிறான். 40 வருடம் வனாந்திரத்தில் சுற்றி திரிகிறார். ஒரே பர்வதத்துக்கு வந்து சேருகிறார். அங்கே அவர் ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அது பதிவிடப்பட்டிருக்கிறதோ. அங்கே சொல்லியிருக்கிறதோ, அந்த அற்புத காட்சியை பார்க்கும்படியாக மோசே கிட்ட வரும் பொழுது கர்த்தர் முட்செடியிலிருந்து மோசே மோசே என்றார். அதற்கு மோசே இதோ அடியேன் என்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேரை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் மோசேயை போல பார்க்க வேண்டிய தெய்வத்தை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய வாழ்க்கை உச்சத்தை எட்டும். நம்முடைய வாழ்க்கையில் அதுவரை செய்யாத பெரிய காரியங்களை செய்யும்படியாக பரலோகத்தின் தேவன் நம்மை உபயோகப்படுத்துவார். கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலான ஜனங்களை நடத்தக்கூடிய ஒரு பெரிய தலைவராக மோசேயை கர்த்தர் கரங்கள் எடுத்து உபயோகித்தார். உங்களையும் என்னையும் கர்த்தரால் உபயோகப்படுத்த முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.